அதிமுகவை பிஜேபி கட்டாயப்படுத்தி கூட்டணி வச்சிருக்குது. ஏன்னா ஒன்றும் காரணம் என்னென்னா, அதிமுக விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தது தெரிஞ்சு போய் தான் என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடியை மிரட்டி கூட்டணி வச்சுட்டாங்க. புதிய ஆட்களுக்கு, பெரிய கட்சிகளுக்கு திமுக கூட்டணியில் இடம் இனியும் கிடையாது அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் அதிமுக கூட்டணி நீங்கள் பாமக இருக்க போதா, தேமுதிக இருக்க போகுமா, இருக்குமா இருக்காதா எப்படிங்கிற ஒரு பெரிய குளறுபடி ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
பிஜேபி கண்டிப்பாக ஒத்துக்காது. அது என்னென்னா அவங்களே நாற்பது நிற்கணும்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் உள்ள பாமகவுக்கு ஒரு முப்பது கொடுக்கணும், தேமுதிகவுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுக்கணும், இல்லை பத்து சீட்டு கொடுக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்? இப்போ விஜய்க்கு ஆஃபர் அதிகமாகும். அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியில் குழப்பங்கள் ஏற்பட ஏற்பட விஜய்க்கு ஒரு, ஏன்னா தேமுதிக கண்டிப்பாக போகும், ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கொடுப்பார்ல விஜய்.
ம், ம், ம்.
அதிமுக முறை பல முறை வந்து அதிமுகவோ விஜய் கூட்டணின்னு சொல்கிறப்போ அதுக்கு மறுத்து அறிக்கை கொடுத்த விஜய், நீங்கள் தமிழிசை சொன்னதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்லணும்னா காரணம் என்னன்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறார் அவர்.
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், அஇஅதிமுகவுடைய கூட்டணியில ஒரு கடுமையான ஒரு ஒரு சர்ச்சைகளும் ஒரு நாள்தோறும் வந்து ஒவ்வொரு பூசல்களும் வந்து வெடித்து கொண்டே இருக்கிற காட்சிகள் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக டிடிவி தினகரன் அவர்கள் இப்போது ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு, நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையான்னு சொல்லி என்டிஏனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவிக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ யார் தலைமையில் இந்த கூட்டணி அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் வந்து அங்கே நிலவக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் அஇஅதிமுக எங்களுக்கென்று ஒரு இந்த சீட்டு இவ்வளோ ஒதுக்கிடுங்க, மீதி இருக்கக்கூடியது மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி இந்த மாதிரியான பல செய்திகள்லாம் வந்து வெளிவந்த வண்ணமாக இருக்குது. என்ன நிலையில இருக்குது அந்த கூட்டணி?
இது கட்டாய திருமணம் தானே. அந்த கூட்டணி வந்து காதல் திருமணம் இல்லை, கட்டாய திருமணம் இது. என்ன, அதனால ஆரம்பத்துலேருந்தே ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, அதிமுகவை பிஜேபி கட்டாயப்படுத்தி கூட்டணி வச்சிருக்குது. ஏன்னா ஒன்றும் காரணம் என்னென்னா, அதிமுக விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தது தெரிஞ்சு போய் தான் என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடியை மிரட்டி கூட்டணி வச்சுட்டாங்க. பட் சீட் ஷேரிங்கில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, நடந்துக்கிட்டும் இருக்குது. காரணம் என்னென்னா, அதிமுக பிஜேபி கூட்டணியில் யார் யார் இடம்பெற போகிறார்கள் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் ஒரு மர்மமாக தான் இருக்க போகுது. ஏன்னா திமுக கூட்டணியில் முடிஞ்சிருச்சு. புதிய ஆட்களுக்கு, பெரிய கட்சிகளுக்கு திமுக கூட்டணியில் இடம் இனியும் கிடையாது அப்படிங்கிறது கிளியர். ஆனால் அதிமுக கூட்டணி நீங்கள் பாமக இருக்க போதா, தேமுதிக இருக்க போகுமா, இருக்குமா இருக்காதா எப்படிங்கிற ஒரு பெரிய குளறுபடி ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
காரணம் என்னென்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக என்ன சொல்லுது, எங்களுக்கு நூற்றி அறுபது சீட்டு வேணும், இப்போ எழுபத்தி ரெண்டு சீட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுது.
ஓ.
அதிமுக தெளிவாக எடப்பாடி தரப்பில் என்ன சொல்லிட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க, எழுபத்தி ரெண்டு சீட்டு கொடுத்துட்றோம் பிஜேபிகிட்ட, நீங்கள் சீட் ஷேர் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன அர்த்தம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதுக்குள்ளே கொடுக்கணும், தேமுதிகவுக்கு தரணும், பிஜேபி எடுத்துக்கணும், அது இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் டிடிவி அமமுகவுக்கு தரணும்.
ம். பிஜேபியும் எடுத்துக்கணும். டிடிவி தினகரன், ஓபிஎஸ்.
இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம். ம்.
இது கண்டிப்பாக பிஜேபி ஒத்துக்காது. ஏன்னா பிஜேபியே இந்த முறை குறைஞ்சது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சீட் நிற்கணும்னு ஆசைப்படுது. ஏன்னா இப்படி ஒரு அல்வான ஒரு சரியான ஒரு வாய்ப்பு இது. நீங்கள் அதிமுக வந்து அப்படி போய் என்ன சொல்லுது, பொறியில் மாட்டின எலி மாதிரி இருக்குது. ஏன்னா ஊழல், ஏகப்பட்ட பிரச்சனைகள், சின்னம் சம்பந்தமான வழக்கு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு மாஜிக்கள் இருக்காங்கல்ல, வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி உட்பட எல்லாத்து மேலேயும் வழக்கு.
ம்.
ஸோ அவங்க சொல்கிறத கேட்க வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்குது. ஆனாலும் தேவையில்லாமல் பிடிவாதமாக இல்லைல்ல எங்களுக்கு நூற்றி அறுபது சீட்டு வேணும் அப்படின்னு அதிமுக கேட்குது.
நூற்றி அறுபதா?
ஆமாம், நூற்றி அறுபது கேட்குது எங்களுக்கு.
ஓ.
அப்போ அப்படி வந்தால் தான் நீங்கள் நாங்கள் பியூர் மெ மெஜாரிட்டி வர முடியும். நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி நாலு நாங்கள் ஜெயிக்கணும்னா அட்லீஸ்ட் நாங்கள் நூற்றி அறுபது நின்னா தான் நாங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய.
ம். ம். ம்.
பிஜேபி கண்டிப்பாக ஒத்துக்காது. அது என்னென்னா அவங்களே நாற்பது நிற்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் உள்ள பாமகவுக்கு ஒரு முப்பது கொடுக்கணும், தேமுதிகவுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுக்கணும், இல்லை பத்து சீட்டு கொடுக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும், நீங்கள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது அது இல்லாமல் டிடிவி கொடுக்கணும். ஒருவேளை ஓபிஎஸ் வர்றாரு, அவர் அவர் தனி சின்னத்தில் நிற்கிறாரா இல்லை நீங்கள் தாமரையில் நிற்கிறாரான்னு தெரில.
ம்.
ஸோ அதை வந்து அவருக்கு கொடுக்கணும், ஒரு அஞ்சு சீட்டாக கொடுக்கணும். ஏன்னா அவங்க சி அவங்க ஏற்கனவே இருக்கிறதே அவங்க மனோஜ் பாண்டியன் இருக்கார், வைத்திலிங்கம் இருக்கார், நீங்கள் ஓபிஎஸ் இருக்கார், உசிலம்பட்டி எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு மீ மினிமம் அஞ்சு சீட்டாவது அவருக்கு கொடுக்கணும். ஸோ இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அதனால் எடப்பாடி நினைக்கிற மாதிரி நூற்றி அறுபது சீட்டெல்லாம் கண்டிப்பாக பிஜேபி ஒத்துக்காது.
ம். ம்.
மினிமம் நூற்றி நாற்பதில் கொண்டு போய் டைட் பண்ணுவாங்க இல்லையா, அப்புறம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் இப்போ எடப்பாடி என்ன சொல்கிறாரு, டிடிவியோட கூட்டணி வச்சுக்கிறோம் நாங்கள், ஆனால் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருக்கு என்ன என்ன பார்த்தீங்கன்னா டிடிவி இருக்கிறதுனால தான் இருந்தால் நீங்கள் டெல்டாவில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போன முறை டெல்டாவில் நம்மளுக்கு போனதுக்கு காரணம் டிடிவியோடைய தனியாக நின்னது. ஒவ்வொரு தொகுதியிலையும் பத்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டுகள் பிரிஞ்சிருச்சு.
ம், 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 ம்.
ஸோ அதனால் டிடிவி இருக்கணும்னு நினைக்கிறார். ரைட்டு. பட் ஆனால் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அவருடைய மேடையில் நாங்கள் ஏற மாட்டோம், புரியுதுங்களா?
ம், ம்.
அவர் தனித்து தான் அவர் பிரச்சாரம் பண்ணிக்கணும். அதிமுக அவருக்கு பிரச்சாரம் பண்ணாது. அதே மாதிரி அவர் எங்கள் மேடையில் அவரை ஏற்ற மாட்டோம்.
ம்.
ஸோ நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியினருடைய ஒரு நாலு அஞ்சு இடங்களையாவது முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம் போடுவாங்க, எல்லா தலைவரும் கலந்துக்குவாங்கல்ல. ஸோ நீங்கள் நீங்கள் எப்படி பண்ணுவார்?
இந்த சர்ச்சைக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வச்சது போல தெரியலையே சார். இப்போ அவரு ஒரு பக்கம் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு வந்து நாங்க வந்து சேர்த்துக்க மாட்டோம் எங்க கூட்டணியில அப்படின்றாங்க. இவங்க ஒரு நூறு பக்கம் என்டிஏ தான் எங்களை வந்து தீர்மானிக்கணும், நீங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இது இன்னும் ஓஞ்ச பாடு இல்லையே சார்.
இல்லை, ஆமாம், அதுதான் சொல்ல நான். இது கண்டிப்பாக ஒரு குழப்பம் ஓடிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆனால் ஆஃப் the ரெக்கார்டாக எடப்பாடி டிடிவி ஏற்றுக்கிறார், கூட்டணிக்கு வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுக்கோங்க, அதை பற்றி இல்லை. ஆனால் நாங்கள் அவருக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டோம், எங்கள் மேடையில் அவரை ஏற்ற மாட்டோம் அப்படிங்கிறத பிஜேபிகிட்ட அவர் சொல்கிறார். இதெல்லாம் சாத்தியமாக ஏற்றுக்குவாங்களா பிஜேபிங்கிறதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. பட் இப்போ இருக்கிற குழப்பத்தை நான் சொல்கிறேன் நான். இப்போ நூற்றி அறுபது கேட்குறாரு அவர், அவங்க நாங்கள் மீதி இருக்கிறத உங்கள்கிட்ட எழுபத்தி ரெண்டு கொடுத்துட்றோம், நீங்கள் பிரிச்சுக்கங்கன்னு சொல்கிறாரு. அதை பிஜேபி ஏற்றுக்கலை. இந்த ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
ஆனால் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை போனால் பாமகவும் தேமுதிகவும் வேறு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவாங்க.
ஓ.
நீங்கள் நாற்பது சீட்டை வந்து பிஜேபி எடுத்துக்கிட்டு மற்ற சீட்டெல்லாம் கம்மியாக பண்ணால் அவங்க எப்படி? ஏற்கனவே ராமதாஸுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணிங்கிறத அவர் ஒத்துக்கவே இல்லை, இது வரைக்கும் ஒத்துக்கலைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இப்படி போணுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு ரொம்ப கம்மியாகிடும்ல. அவங்களுடைய ஆப்ஷன்ஸ் என்ன வரும்? விஜய் தான் வரும். ஸோ விஜய்க்கு ஆஃபர் அதிகமாகும். அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியில் குழப்பங்கள் ஏற்பட ஏற்பட விஜய்க்கு ஒரு, ஏன்னா தேமுதிக கண்டிப்பாக போகும், ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கொடுப்பாருல்ல விஜய்.
ம், ம், ம்.
அதே மாதிரி பாமகவுக்கும் கொடுப்பாரு, இருபத்தஞ்சி முப்பது சீட்டு தாராளமாக கொடுப்பாரு. ஸோ அதான் வெற்றி வாய்ப்புங்கிறது வேறங்க.
இல்ல, வெற்றி வாய்ப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
பட் அதுக்காக நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறது, மரியாதை இல்லாத இடங்களில் எப்படி இருக்க முடியும்?
ம். இல்ல இப்போ பாமக இல்ல, நீங்க உட்கட்சி விவகாரங்கள்லாம் குறிப்பிட்டீங்க.
இப்போ நீங்கள் வெற்றி,
அந்த உட்கட்சி விவகாரங்கள்லாம் வெ- வெடிக்கிறதுக்கு காரணமே தொடர் தோல்விகள் தானே.
ஆமாம் ஆமாம்,
தொடர் தோல்விகள், த தவறான வியூகங்கள் கடந்த காலத்துல அமைச்சதனுடைய விளைவாகத்தானே இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பூசல் வந்து பாமகவிலையும் தேமுதிக.
செகண்ட் ஆப்ஷனே இல்லையே, வேறு ஆப்ஷனே இல்லையே கிம். நான் என்ன சொல்கிறேன், அதிமுக கூட்டணி, நாங்கள் கூட்டணிக்கு வர்றோம், நீங்கள் கேட்குற சீட்டும் நீங்கள் தரமாட்டீங்க. பிஜேபி கூட்டணி அதிக பிஜேபிக்கு அதிகம் சீட்டு வாங்கிக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கம்மியாக கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டார். அவர் யார்? ராமதாஸ் வந்து நூறு சதவீதம் ஏற்றுக்க மாட்டார். அன்புமணியும் அதை போய் நீங்கள் வெளியில் போய் தொண்டர்கள்ட்ட எப்படி பேசுவீங்க நீங்கள்?
இல்ல, கடந்த முறையே பத்து புள்ளி அஞ்சோட சேர்த்து இருபத்தி மூணு ச சீட்டுகள் தான் வாங்கினாரு ஏடிஎம்கே கூட்டணி.
ஆமாம், சரி, பிஜேபி
ம். இருபது சீட்டு வாங்கினாங்க.
ஆ கம்மியாக இருக்குது. இந்த முறை அவங்க நாற்பது நிற்கிறப்போ இவங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும்?
ம், ம், ம்.
நாற்பத்தி ரெண்டாவது கேட்பார்ல.
இல்ல, ஆனா ஆனா பிஜேபியோட அலையன்ஸ்ல அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் சந்திக்கும் போது வெறும் பத்து சீட்டு தானே சார் நின்றாங்க பாமக.
நீங்கள் அதான் சொல்கிறேன், தேசிய கட்சி சட்டமன்ற தேர்தல் சூழ்நிலை வேற, நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தல் வேறு.
ம். ம்.
எப்பயுமே நீங்கள் காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் திமுக அதே மாதிரி சூழ்நிலை தானே வரும்.
ம்.
நீங்கள் அதே அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது சீட்டு கொடுக்க முடியுமா? நீங்கள் ஒம்பது ப்ளஸ் ஒன்று பத்து, பத்து இன்ட்டு ஆறு எவ்வளோ? அறுபது சீட்டுக்கு மேலே வரும்ல சட்டமன்றத்தில். நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா தேமுதி திமுகவில் சொல்கிறேன் நான். நீங்கள் பத்து சீட்டு கொடுக்குறாங்க யாருக்கு?
காங்கிரஸ்.
எம்பிக்கு. எம்பி சீட்டு கொடுக்குறாங்கன்னா பத்து இன்ட்டு ஆறு எவ்வளோ? அறுபது சீட்டுக்கு தேவைப்படுது எது சட்டமன்றத்தில்.
ம். ம்.
ஆனால் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது.
இல்ல, அப்படி அந்த கணக்குப்படி அர்த்தமடி ம்.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் நான், அதே மாதிரி பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால் நீங்கள் பிஜேபி சட்டமன்றத்தில் நாற்பது சீட்டு எடுத்துக்கிட்டு பாமகவுக்கு முப்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது எப்படி ஒத்துக்குவாங்க? ஒத்துக்க முடியாது. நாற்பது சீட்டு பிஜேபிக்கு சீட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கேண்டிடேட்டே இருக்காதுங்க. வந்து ஒரு சூழ்நிலை வரும்ல, அது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பாமகக்குள்ளே ஒரு பெரிய ஏற்கனவே அப்பா பையன் ஒரு குழப்பம் போயிட்டுருக்கு, சீட்டு வேறு கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டாருன்னா பெரிய குழப்பம் வந்துடும். அதனால் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக இப்படியே ஒரு சூழ்நிலை போனால் விஜய் ஏன்னா இப்போவே வந்து ஆட்டோமேட்டிக்காக தேமுதிக வந்து திமுகவிட்டையும் பேலன்ஸ் பண்ணுது, நீங்கள் விஜய்கிட்டையும் பேலன்ஸ் பண்ணுது, ஏடிஎம்கிட்டையும் பேலன்ஸ்.
ம். அதிமுகட்டையும்.
என்ன காரணம்னா எந்த மூணு கதவுகளையும் திறந்து வச்சிருக்கு, எந்த நேரத்துலையும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ யார் தலைவர் அப்படிங்கிறது என்ன ஒரு முடிவு ஆகலை. அது முடிவானதுக்கப்புறம் தான் கூட்டணியை பற்றி பேச போகிறாங்க. ஸோ அதனால் அதிமுக கூட்டணி தற்போது மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது மட்டும் தான் சொல்லணும். ஒரே ஒரு விஷயந்தான், திமுகவை டார்ச்சர் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அதனால் ஒட்டிக்கிட்டு இருக்குது அதிமுக.
இந்த இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அம்மையார் தமிழிசை அவர்கள் லேட்டஸ்ட்டாக கொடுத்தது தான் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. தவெக எங்கள் கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற தொனியில ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. தவெகவை உள்ளடக்கிய அதிமுக பாஜக கூட்டணி என்பது வந்து ஒரு நடைமுறை சாத்தியமா? சட்டமன்ற தேர்தலில் அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் ஒரு வெற்றி கூட்டணியா இருக்குமா?
என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் எடுத்தோடனே சொல்லிட்டு என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொன்னார்ல அமித்ஷா, அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா சீட் ஷேரிங் தாராளமாக பண்ணிக்கலாம். அதிமுக நூறில் நிற்கும், என்ன ஒரு அறுபது சீட்டு தவெக, அதுக்கப்புறம் மீதி உள்ளதை பிஜேபிக்கு ஒரு நாற்பது சீட்டு, இப்படி எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்கன்னா வேணால் சாத்தியமாக இருக்கும்னு வச்சுங்களேன். வாய்ப்பே இல்லை. விஜய் எப்படி வருவார்? என்ன பத்து பதினஞ்சு சீட்டு கொடுத்தா அவர் ஒத்துக்குவார்? அவர் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. விஜயும் பல முறை பேசிட்டாங்க, விஜய் ஒத்துக்க மாட்டார். நீங்கள் தமிழிசை வந்து அவங்களுடைய ஆசையை சொல்கிறாங்க, பட் அதை வந்து விஜயும் சரி அவங்களா கேட்குறப்ப நம்ம ஏன் அதை ரியாக்ட் பண்ணணும்னு பேசாமல் இருக்கிறார்.
ம். ம் ம்
நான் அப்படி தான் நினைக்கிறேன் நான். பட் ஏற்கனவே அதிமுக முறை பல முறை வந்து அதிமுகவோ விஜய் கூட்டணின்னு சொல்கிறப்போ அதுக்கு மறுத்து அறிக்கை கொடுத்த விஜய், நீங்கள் தமிழிசை சொன்னதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்லணும்னா காரணம் என்னென்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறார் அவர்.
இதுல இதுல ம் ம்
அப்படி தான் நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை.
ஆனால் விஜய் அவர் தான் சொல்றாரு, நான் எந்த எல்லைக்கும் போவேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. கா சமரசம் செஞ்சுப்பேன் அப்படின்றாரு. அப்போ அந்த சமரசம் செய்யணும்னா அப்போ ஒரு வலுவான அணி அதிமுக அணி தானே.
இல்லை, ஒரு விஷயம் கரெக்டுங்க, அதிமுக பிஜேபி கூட்டணியை விட்டுருங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியலில் அவர் தொடர்ந்து பயணிப்பாராங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இது வரைக்கும் இருக்குது. காரணம் என்னென்னா முழு நேரம் அரசியல்வாதி ஆகலை அவர். எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு எட்டுலேருந்து பத்து மாதத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த நிலையில் அவர் இது வரைக்கும் ஃபுல் ஃப்ளெஜில் இறங்கலை. ஒருவேளை ஒரு என்ன கட்சியை ஆரம்பிச்சிட்டோம், நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காரான்னு தெரியல. அதனால் விஜய் வந்து இந்த கூட்டணியை பற்றிலாம் இன்னும் அதை சிந்திக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை. ஒரு டூர் போகிறாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் போனதுக்கப்புறம் டிசம்பரில் தான் ஒரு முடிவெடுப்பார்.
ஓகே, நிச்சயமா சார். அஇஅதிமுகவினுடைய கூட்டணியில் நிலவக்கூடிய சலசலப்புகள் மற்றும் அது எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை எங்கள் நேயர்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.